வணக்கம். யார் இந்த 18ஆம் படி கருப்பு? அழகர் கோவிலின் ராஜகோபுர கதவு அடைக்கப்பட்டிருப்பதோட ரகசியம் என்ன? ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும் ஏன் கதவு திறக்கிறார்கள்? திறக்கும் போது சக்கரத்தாழ்வார் மட்டும் ஏன் செல்கிறார்? அதற்கு பின்னால் இருக்கும் ரகசியம் என்ன? பெருந்தெய்வமான அழகரை ஏன் சிறு தெய்வமான கருப்பசாமி காவல் காப்பதை எப்படி மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள்? உண்மையில யார் இந்த கருப்பசாமி? சபரிமலை முதல் தமிழகத்துல உள்ள கிராமங்கள் வரை பயபக்தியுடன் பக்தர்கள் வணங்கும் இந்த காவல் தெய்வத்தின் வரலாறு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். புதுசா நம்ம சேனல் பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. தமிழகம் மற்றும் கேரளாவில் தான் கருப்பசாமியோட வழிபாடு அதிகமா இருக்கும். எத்தனையோ காவல் தெய்வங்கள் இருந்தாலும் கருப்பசாமியே மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமா கருதப்படுறாரு. இவர்தான் முருகனோட அவதாரனும் இவர்தான் திருமாலோட கல்கி அவதாரனுமே சொல்லப்படுது. ஆனால் தப்பு செய்தால் கருப்பசாமி தண்டிப்பார் அப்படிங்கிற பயம் மக்கள் மனதுல இன்றுமே இருந்து வருது. உண்மையிலேயே யார் இந்த கருப்பசாமி? கருப்பு உருவம், முறுக்கு மீச, கையில பெரிய அருவாள், அதோட மட்டும் இல்லாம வெள்ளை குதிரை பவனி, இதுதான் கருப்பசாமி பெயரை கேட்டதுமே நம்மளோட நினைவிற்கு வரும். இவரை வழிபடும் முறை அப்படின்னா ஊருக்கு ஊர் மாறுபடும். அதாவது சங்கிலி கருப்பு, சின்ன கருப்பு, நொண்டி கருப்பு, ஒண்டி கருப்பு, மலையாள கருப்பு அப்படின்னு பலவிதமான வடிவங்கள்ல சொல்லப்படும். சிறு தெய்வமான கருப்பு தமிழகத்துல உள்ள பெரும் தெய்வங்களின் கோவில்களை காவல் காக்கும் பொறுப்பை பெற்றது எப்படி அப்படிங்கிற வரலாற தெரிஞ்சுக்கலாம். கருப்பசாமி, கருப்பண்ணசாமி, கருப்பு அப்படின்னு பல பெயர்கள்ல மக்களால் அழைக்கப்படும் கருப்பசாமி தமிழகத்தின் மிக முக்கியமான காவல் தெய்வமாக வணங்கப்பட்டு வராரு. இவருக்கு தமிழகத்தின் பல பகுதிகளில், குறிப்பா கிராமப்புறங்கள்ல தான் அதிக அளவுல கோவில்களும் இருக்கு, பக்தர்களுமே இருக்காங்க. பல ஊர்களை காவல் காக்கும் தெய்வமாக நம்பப்படும் கருப்பசாமியே அம்மன் கோவில்களில் காவல் தெய்வமா கருதப்பட்டு அவருக்குன்னு ஒரு தனி சன்னதி வைக்கப்பட்டிருக்கும். இப்படி அனைவராலும் போற்றப்படும் கருப்பசாமி யார், இவர் எப்படி காவல் தெய்வமாக மாறினாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கருப்பசாமி காவல் தெய்வமா இருக்கும் இடம் கேரளா தான். அங்கிருந்து கருப்பசாமி தமிழக வர காரணம் மதுரை மாவட்டம் தான். மற்ற எல்லா மாவட்டங்களையும் விட மதுரையில கருப்பசாமிக்கு அதிகமாவே கோவில் இருக்கு. மதுரை அழகர் கோவிலை காவல் காத்து கொண்டிருக்கும் மிக சக்தி வாய்ந்த தெய்வமா இருப்பது 18ஆம் படி கருப்பசாமி தான். இப்பகுதியை சேர்ந்த மக்கள் எல்லாருமே இந்த கருப்பசாமி மேல ரொம்ப பக்தி கொண்டு பயபக்தியுடனே வணங்கி வராங்க. அநியாயங்கள் செய்தால் கருப்பசாமி கேட்பார் அப்படிங்கிற நம்பிக்கையும் பயமுமே இங்க அதிகமா இருக்கு. கருப்பசாமி அழகர் கோவில் காவல் தெய்வமான கதையை தெரிஞ்சுக்கலாம். கேரள தேசத்தை ஆட்சி செய்த அரசன் ஒருவன் ஒரு முறை பாண்டிய நாட்டிலுள்ள திருமாலிருஞ்சோலைக்கு வந்து கள்ளழகரை தரிசிச்சிருக்கான். அழகரின் அழகை கண்ட அந்த அரசன் அதை உருவேற்றி தம் தேசமான கேரளாவுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு திட்டம் தீட்டினான். நாடு திரும்பிய அரசன் மந்திர தந்திரங்களோட உள்ள நன்கு தேர்ச்சி பெற்ற 18 கேரள மந்திரவாதிகளையும் தேர்வு செய்து அழகரின் சக்தியை எடுத்து அழகரையுமே கேரளாவுக்கு தூக்கிட்டு வரும்படி கட்டளையிட்டுட்டாரு.
18 மந்திரவாதிகளும் மன்னனுடைய கட்டளையை நிறைவேற்ற அழகர் மலை வருவதற்கு தயாரா இருந்தாங்க. 18 மந்திரவாதிகளுக்கு காவலாக மலையாள தேசத்தோட காவல் தெய்வமான கருப்பும் வெள்ளை குதிரை மீதேறி அவர்கள் முன்னே வந்திருக்காரு. காவல் தெய்வத்தின் பின்னே இவர்கள் அழகர் மலை நோக்கி புறப்பட்டாங்க. அனைவரும் அழகர் மலையை அடைஞ்சிட்டாங்க. அப்போதான் அழகர் மலையை அடைந்த காவல் தெய்வம் அழகரோட அழகுல மயங்கி தன்னை மறந்து அங்கேயே நின்னுட்டாரு. ஆனால் அழகரின் அழகிய தங்க ஆபரணங்களை கண்டு மயங்கிய மற்ற 18 மந்திரவாதிகளுமே தன்னுடன் வந்த காவல் தெய்வத்தை அங்கே மறந்து விட்டுட்டு ஆபரணங்களையும் அழகரையும் தூக்கி செல்லும் எண்ணத்தோடு கருவறை நோக்கி சென்றிருக்காங்க. இவர்களோட கெட்ட எண்ணத்தை கண்ட பக்தர் ஒருவர் வந்து ஊர்ல உள்ள மக்கள்கிட்ட எல்லாம் சொல்லிட்டாங்க. மக்கள் அனைவரும் எல்லாரும் வந்து அந்த 18 பேரையுமே கொன்று களிமண்ணால் படிகள் செய்து படிக்கு ஒருவராக 18 படிகளிலும் 18 பேரையுமே புதைச்சிட்டாங்க. தன்னிடம் மயங்கி நின்ற காவல் தெய்வம் கருப்பசாமிக்கு காட்சி தந்து அருளும் புரிந்து என்னையும் மலையையும் நீதான் காவல் புரிந்து வரணும் அப்படின்னு அருள் புரிந்தாரு கள்ளழகர் சுந்தரராஜ பெருமாள். அன்று முதல் காவல் தெய்வமான கருப்பசாமி இம்மலையிலேயே தங்கியிருந்து அழகர் மலையை இன்று வரை காவல் காத்து வருவதா நம்பிக்கை இருக்கு. 18 பேருடன் வந்த தெய்வமாதலால் 18 படிகளின் மீது நின்று காவல் தெய்வமாய் காட்சி தருகிறார். ஒரு நாள் கோவில் பட்டர் கனவில் தோன்றி கருப்பசாமி திருமால் பள்ளி கொண்ட திருவாயிலையும் மலையையும் காப்பேன், திருமாலின் அர்த்தஜாம பூஜையில பிரசாதங்களை தனக்கு படைக்குமாறு வேண்ட அன்று முதல் தான் அழகருக்கு படைக்கப்படும் அர்த்தஜாம பூஜை பிரசாதங்கள் 18ஆம் படி கருப்பசாமிக்கு படைக்கப்படுது. அழகர் மலை முன்பு அமைந்துள்ள 18 படிகளின் கருப்பண்ணசாமி கோவிலில் சுவாமி விக்கிரகம் எதுவும் பெருசா கிடையாது. பூட்டப்பட்ட பெரிய கதவிற்கு மட்டுமே பூஜைகள் நடைபெறும். பூட்டப்பட்ட அறைக்குள் 18 படிகளும் பெரியதும் சிறியதுமா ஏராளமான அருவாள், வேல்கம்பு, ஈட்டி இந்த மாதிரி ஆயுதங்களா இருக்கும். கருப்பசாமியின் ஆபரணங்கள் போன்றவைகள் மட்டுமே அங்க வைக்கப்பட்டிருக்கு. இவைகளுக்கு தினசரி பூஜைகள் நடத்தப்படுவது வழக்கம். ஒவ்வொரு நாளும் அழகர் மலை கோவில் பூட்டப்பட்டதும் கதவோட சாவி வந்து 18ஆம் படி கருப்பசாமியின் முன்னு வச்சுட்டு சென்றுவாங்க. மறுநாள் காலையில கோவில் திறக்கும் முன் பட்டர் வந்து கருப்பசாமியிடம் வந்து அனுமதி பெற்று சாவியை எடுத்து சென்றுதான் கோவிலோட கதவை திறக்கும் வழக்கம் இன்று முறை வந்து நடைமுறையில இருக்கு. சித்திரை திருவிழாவிற்கு அழகர் மதுரைக்கு புறப்படும் போது மதுரையிலிருந்து கோவிலுக்கு திரும்பும் போதும் அழகர் அணிந்த நகைகள் எண்ணப்பட்டு அந்த பட்டியல்ல 18ஆம் படி கருப்பசாமி முன்பு படித்து காட்டப்படுமா. கோவில் நகைகளை காவல் தெய்வம் கருப்பசாமியை பாதுகாத்து வருகிறார் அப்படின்னுமே பல காலமா தொடர்ந்து வரும் நம்பிக்கை இது. இன்று 18ஆம் படி கருப்பசாமி சன்னதி அமைந்திருப்பதுதான் அழகர் கோவிலுடைய ராஜகோபுர வாசலா ஒரு காலத்துல இருந்ததா சொல்லப்படுது. 18 மந்திரவாதிகளுமே கொன்று புதைக்கப்பட்ட இடம் என்பதால தீட்டுப்பட்டுலாம் தெய்வங்கள் வந்து செல்ல ஏற்ற பாதையா இருக்காது அப்படிங்கிறதுனால இந்த ராஜகோபுர வாசல் அடைக்கப்பட்டு அதற்கு பதிலாதான் கோட்டை சுவரோட ஒரு பகுதி உடைக்கப்பட்டு கோவிலுக்கு செல்வதற்கு வழி அமைக்கப்பட்டிருக்கு. வருடத்துல உள்ள அனைத்து நாட்களும் பூட்டிருக்கும் கருப்பசாமி சன்னதி கதவு ஆடி மாதத்துல பௌர்ணமியில் நடைபெறும் பிரம்மோற்சவ விழாவின் போது மட்டுமே திறக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்படுது. கோவில்ல ராஜகோபுர கதவில் கருப்பசாமி குடியிருப்பதா இதற்குன்னு தனி சன்னதியா மாற்றப்பட்டிருக்கு. ஆனால் பெருமாளின் ஆயுதமான சக்கரத்தாழ்வார் மட்டும் இந்த ராஜகோபுர வாசல் வழியாக பிரம்மோற்சவத்தின் போது மட்டுமே வந்து செல்லும் நிகழ்வும் நடத்தப்படுது. கள்ளழகருக்கு காவல் புரியும் கருப்பசாமியை மக்கள் தங்கள் குலதெய்வமா வழிபட்டு வராங்க. இன்றுமே 18ஆம் படி கருப்பசாமி முன் பல வழக்குகள் தீர்க்கப்பட்டு வருது. கருப்பசாமியிடம் முறையிட்டால் நிச்சயம் நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிறது மக்கள் கொண்டுள்ள அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. அழகர் கோவிலில் காவல் தெய்வமாக நின்ற கருப்பசாமி பின்னாலதான் மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னர்களுக்கு காவல் தெய்வமா இருந்து வந்தாரு. பிறகு படிப்படியாக தமிழகத்துல உள்ள பிற பகுதிகளுக்கும் கருப்பசாமி வழிபாடு பரவ துவங்கியது.